ஒரு கை பார்த்து விடலாம் என்று வகையில் அவர் தனது
சூளுரையை இன்றைக்கு நாமக்கல்லில் முன்வைத்து பேசியிருக்கிறார். நாம் ஏற்கனவே கடந்த வாரத்தில் குறிப்பிட்டதை போல அவருடைய பயண திட்டம், பேச்சு திட்டம் என்பது ஒரு நிகழ்ச்சி நிரல் போல வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. எடுத்தவுடன் நாமக்கல் அவர் எந்த ஊருக்கு செல்கிறாரோ அந்த ஊரின் பெருமைகள் குறித்து சில விஷயங்களை பகிர்ந்துவிட்டு அந்த ஊரில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பிரச்சனைகளையும் பட்டியலிட்டுவிட்டு திமுக வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது இல்லை என்ற வகையில் பேசிவிட்டு அதற்கு அடுத்தபடியாக திமுக பாஜகவின் மறைமுக உறவு குறித்த விமர்சனம் என்ற வகையில் தனது கருத்தை பதிவிட்டுவிட்டு அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய தேர்தல் களம் என்பது திமுக வெர்சஸ் தவெக தான் என்று தொண்டர்களிடமே அதனை உறுதிப்படுத்திவிட்டு தன்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறார். அவருடைய பேச்சு திட்டம் என்பது இந்த வகையிலேயே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. திருச்சி தொடங்கி தற்போது நாமக்கல் வரை அதனையே அவர் கடைபிடித்து வருகிறார். ஆனாலும் தொண்டர்கள் மத்தியில் இருந்து அதற்கான ஆர்ப்பரிப்பு வருவதையும் நாம் பார்க்க முடிகிறது. கூடுதலாக அவர் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் அவரே தனது கருத்தாக முன்வைப்பது என்னவென்றால், புதிதாக பேச வேண்டும் என்று சொல்கிறார்கள். புதிதாக நான் என்ன பேசுவது? இருக்கக்கூடிய அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுவதுதான் மிக முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருக்க வேண்டும். அது தவெக ஆட்சிக்கு வந்தால் அனைத்து தரப்பு மக்களுக்கும் கிடைக்கும் என்ற வகையில் தனது கருத்தை முன்வைத்து பேசியிருக்கிறார். இன்று காலை 8:45 மணிக்கு நாமக்கல்லில் அவர் பரப்புரையை மேற்கொள்வார் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஏறக்குறைய 6 மணி நேரத்திற்கும் மேலாக தாமதமாக அவர் ஒரு 2:45 மணி அளவு போல அவர் தனது பேச்சை துவங்கி பேசியிருக்கிறார். காமன் நேரம் அளவில் 15 நிமிடம் என்ற அளவில் தனது பேச்சை அவர் வடிவமைத்து பேசியிருக்கிறார். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல நாமக்கல்லை குறிப்பிட்டு அவர் பேசும்போது தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற நாமக்கல் கவிஞரின் புகழ்பெற்ற உணர்ச்சிமிக்க வரிகளை குறிப்பிட்டு அவர் பேசியிருக்கிறார். கூடுதலாக சென்னை மாகாணத்தின் பிரதமராக இருந்த சுப்பராயன் இடஒதுக்கீட்டுக்கு அவர் முன்னெடுத்த பல்வேறு விதமான போராட்டம் தமிழர் வரலாற்றில் அவருடைய பெயர் என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய வகையிலான பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டவர். அவரையும் இன்றைக்கு நினைவு கூறிவிட்டு அதற்கு அடுத்தபடியாக திமுக மீதான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். இன்றைக்கு அவருடைய பேச்சில் அதிமுக மீதான விமர்சனம் சற்று கூடுதலாக இருப்பதையே நாம் பார்க்க முடிகிறது. கடந்த காலகட்டங்களில் அவர் திமுக பாஜக மறைமுக உறவு என்பதை மிக அழுத்தமாக குறிப்பிட்டு பேசி வருவார். இன்றைக்கு அதிமுகவை சற்று அதிகமாக விமர்சித்து பேசியதையும் நாம் பார்த்தோம். எந்த வகையில் என்றால், அதிமுக செல்வி ஜெயலலிதா அவர்களின் பாணியில் அவருடைய கருத்துக்களை மீறி, அவருடைய செயல்பாடுகளை மீறி எம்ஜிஆரின் தொண்டர்கள் வருத்தப்படக்கூடிய வகையில் ஒரு பொருந்தா கூட்டணியை அமைத்திருக்கின்றனர். அதிமுக பாஜக என்பது ஒரு பொருந்தா கூட்டணி என்ற வகையில் அவர் இன்றைக்கு அழுத்தமான பார்வையை முன்வைத்திருப்பதையும் நாம் பார்த்து வருகிறோம். கடந்த காலங்களில் அதிமுகவோடு விஜய் கூட்டணி அமைப்பார் என்று சொல்லப்பட்ட நிலையில் சில தருணங்களில் அவர் அதிமுகவை விமர்சித்ததையும் நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு 3 மிக முக்கியமான அரசியல் விஷயங்களை குறிப்பிட்டு, கூட்டணி விவகாரங்களை குறிப்பிட்டு தனது விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். முதலாவதாக, பொய்யான வாக்குறுதிகளை முதல்வர் போல வெற்று வாக்குறுதிகளை நாங்கள் கொடுக்க மாட்டோம், கொடுப்பதற்கு நாங்கள் திமுக அல்ல என்ற வகையில் திமுகவை விமர்சித்திருக்கிறார். பாசிச பாஜக என்று நீட் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டு அவர்களோடு எந்த காலத்திலும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று குறிப்பிட்டு, அடுத்தபடியாக அதிமுக பாஜக கூட்டணி என்பது ஒரு பொருந்தா கூட்டணி என்ற வகையில் தனது பார்வையை முன்வைத்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. மிக முக்கியமாக தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றுவது இல்லை என்ற வகையில் எல்லா கூட்டங்களிலும் எல்லா சுற்றுப்பயண தளத்திலும் அவர் பதிவு செய்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் திமுகவை முதன்மையான ஒரு எதிரியாக அவர் தன்னை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார். அதிமுக வாக்குகளை குறிவைத்து அவர் தொடர்ந்து பேசி வருகிறார் என்ற வகையிலும் அவர் மீதான கருத்துக்கள் வருவதை நாம் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் கொள்கை தலைவர்களாக 5 தலைவர்களை அவர் அறிவித்திருந்தார். தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர், வீரமங்கை வேலு நாச்சியார் மற்றும் அஞ்சலை அம்மாள் ஆகிய 5 கொள்கை தலைவர்களை அறிவித்த போதிலும் இந்த தேர்தலை முன்னிட்டு அவர்கள் ஐவரை கடந்து 2 முக்கிய தலைவர்களை அவர் முன்வைத்து இந்த பிரச்சார பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அண்ணா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் முன்வைத்து வரலாறு திரும்புகிறது என்ற வகையில் 2 தலைவர்களை முன்வைத்து மிக முக்கியமாக முன்னிறுத்தி அவர் தனது தேர்தல் பயணத்தை, பரப்புரை பயணத்தை வடிவமைத்திருப்பதை நாம் பார்த்து வருகிறோம். அதனை ஒட்டியே சுவரொட்டிகளும் பிளக்ஸ் பேனர்களும் முன்வைத்திருக்கின்றனர். 1967இல் அண்ணா நிகழ்த்திய மாற்றத்தையும், 1977இல் எம்ஜிஆர் நிகழ்த்திய அந்த மாற்றத்தையும் 2026 தேர்தல் களத்தில் நாங்கள் நிறைவேற்றுவோம், கொண்டு வருவோம், வரலாறு திரும்புகிறது என்ற வகையில் தனது பரப்புரை பயணத்தை அவர் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதையும் நாம் பார்த்து வருகிறோம். ஏற்கனவே விஜய் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு அவரே அவர் தனது கருத்தாக முன்வைத்து வருகிறார். எதை நான் புதிதாக பேச வேண்டும், ஏற்கனவே சொல்லக்கூடிய கருத்துக்களையே சொன்ன வாக்குறுதிகளையே திரும்ப திரும்ப விஜய் பேசுகிறார் என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்ட நிலையில் நாங்கள் எதனை புதிதாக சொல்ல வேண்டும் என்ற கேள்வியை மீண்டும் எதிர்கேள்வியாக எதிர்வினையாக அவர் ஆற்றியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. நாங்கள் திமுகவை போல பொய்யான வாக்குறுதியை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று குறிப்பிட்டுவிட்டு, மிக முக்கியமாக நாமக்கல் என்றால் சமீபத்தில் நமக்கு நினைவுக்கு வரக்கூடிய விஷயம் என்பது கிட்னி திருட்டு விவகாரம். கிட்னி திருட்டு விவகாரத்தையும் அவர் இன்றைக்கு நாமக்கல் பகுதியில் குறிப்பிட்டு பேசியிருப்பதையும் நாம் பார்த்தோம். நாமக்கல் என்பது விசைத்தறி தொழிலாளர்கள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியில் கந்துவட்டி விவகாரமும் ஒரு முக்கியமான ஒரு பேசுபொருளாக இன்றும் நீடித்து வரக்கூடிய ஒரு செயலாகவே அங்கு இருந்து வருகிறது, நடைமுறையாகவே இருந்து வருகிறது. அதனை குறிப்பிட்டு கந்துவட்டி தொழிலாளர்களை குறிவைத்து கிட்னி திருட்டு சம்பவம் என்பது நடைபெறுவதையும் அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். கூடுதலாக திமுக எம்எல்ஏ, அதாவது மண்ணச்சநல்லூர் கதிரவன் திமுக சட்டமன்ற உறுப்பினர், அவருக்கு சொந்தமான மருத்துவமனையில் நடைபெற்ற அந்த கிட்னி திருட்டு குறித்தும் அவர் இன்றைக்கு வெகு வேகமாக விமர்சித்து தனது கருத்தை முன்வைத்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. நாமக்கல்லிலேயே இன்றைக்கு மிகவும் அழுத்தமாக தனது பரப்புரையை முன்வைத்திருக்கிறார். இறுதியாக அவர் முடிக்கும் போது ஒரு கை பார்த்து விடலாம், நான் கூட சில வாரங்களுக்கு முன்பாக என்னமோ நினைத்தேன், ஆனால் இந்த முறை அப்படி கிடையாது, ஒரு கை பார்த்து விடலாம் என்று சவால் விட்டிருக்கக்கூடிய வகையில் அவர் தனது பேச்சை நிறைவு செய்திருக்கிறார். நாமக்கல்லில் அவர் ஏற்கனவே பல இடங்களில் பேசியதை போலான அந்த ஊர் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் திமுக அரசு நிறைவேற்றாத வாக்குறுதிகள், திமுக பாஜக கூட்டணி குறித்து பேசியிருக்கிறார். இனி அடுத்த கட்டமாக அவர் செல்லக்கூடிய ஊர் என்பது கரூராக இருக்கிறது. கரூர் என்பது மிக முக்கியமான அரசியல் கேந்திரமாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் திமுகவுடைய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். கரூருக்கு சென்றால் திமுக தவிர்த்த மற்ற எதிர்நிலையில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் செந்தில் பாலாஜியை விமர்சிக்க தவறுவதில்லை. நேற்றைக்கு பேசிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அங்கு கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட போதிலும் கூட செந்தில் பாலாஜியை மிக கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். அவர் இனி தண்டனையில் இருந்து தப்ப முடியாது என்றும் சிவாஜி கணேசனை விட மிகச்சிறந்த நடிகர் என்றும் கடுமையாக விமர்சித்து செந்தில் பாலாஜியை பேசிய அந்த காட்சிகளையும் பார்த்தோம். கடந்த காலத்தில் மு.க. ஸ்டாலின் செந்தில் பாலாஜி குறித்து விமர்சனம் வைத்திருந்ததையும், செந்தில் பாலாஜி சட்டப்பேரவையில் திமுக குறித்து வைத்திருந்த விமர்சனங்களையும் காணொலிகளாக காட்டியும் அவர் தனது பரப்புரையை மேற்கொண்டிருந்த அந்த நிகழ்வும் நமக்கு நினைவிருக்கும். அந்த வகையில் கரூர் என்றால் செந்தில் பாலாஜி மீதான விமர்சனங்களை எதிர்க்கட்சிகள் முன்வைக்க தவறுவதில்லை. இதே நேரத்தில் தற்போது இன்றைக்கு விஜய் கரூர் செல்ல இருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அங்கு அவர் என்ன பேச போகிறார் என்ற ஒரு பார்வையும் இருக்கிறது. தொடர்ந்து அது குறித்தும் நாம் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து இன்றைக்கு அரசியல் ரீதியிலாக, கூட்டணி ரீதியிலாக தனது கருத்தை அவர் முன்வைத்திருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக திமுகவிற்கு நீங்கள் போடக்கூடிய ஓட்டு என்பது பாஜகவிற்கு போடுவது என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். மறைமுக ஒப்பந்தம், மறைமுக உறவுக்காரர்கள் என்று சொல்வதை கடந்து திமுகவிற்கு போடக்கூடிய ஓட்டு என்பது பாஜகவிற்கு போடக்கூடிய ஓட்டு என்ற வகையிலும் அவர் திமுக பாஜகவை இணைத்து ஒரு சேர தனது எதிரியாக கட்டமைக்க முயற்சிக்கிறார். அதிமுக பாஜக பொருந்தா கூட்டணி என்று சொல்லி அவர்களையும் ஒரு சேர ஒரு எதிரியாக கட்டமைக்க முயற்சிக்கிறார். அந்த வகையில் திமுகவுக்கு முதன்மையான ஒரு எதிரி, மற்றவர்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு எல்லோரையும் ஓரணியில் இணைத்துவிட்டு, அதாவது திமுக பாஜக மறைமுக உறவு, அதிமுக பாஜக நேரடி உறவு, ஒட்டுமொத்தமாக இவர்களுக்கு அப்பாற்பட்டு தவெக மட்டும்தான் திமுகவுக்கான உண்மையான ஒரு எதிரியாக, அரசியல் எதிரியாக கட்டமைப்பதற்கான முயற்சியை விஜய் மேற்கொண்டு வருகிறார். அதற்கான ஒரு வெளிப்பாடாகவே இன்றைக்கு அவருடைய பேச்சை நாம் புரிந்து கொள்ள முடியும். திருமதி தமிழிசை குறிப்பிட்டதை போல ஒரு பக்கம் பொருந்தா கூட்டணி, மறுபக்கம் அண்டர் கிரவுண்ட் டீலிங், அதாவது மறைமுக உறவுக்காரர்கள் என்று சொல்வது எந்த வகையில் பொருத்தமாக இருக்கக்கூடும் என்ற கேள்வியை அவர் மட்டுமல்லாது பல்வேறு அரசியல் விமர்சகர்களும் முன்வைக்க தவறுவதில்லை. இருப்பினும் அந்த கேள்விக்கான ஒரு தெளிவான ஒரு விடையை தர வேண்டிய பொறுப்பு விஜய் அவர்களுக்குத்தான் இருக்கிறது. இருப்பினும் அரசியல் களத்தில் தனது எதிரியை திமுகவாக அவர் கட்டமைத்திருக்கிறார். அதிமுக பாஜக இடத்தை நோக்கி திமுகவுக்கான எதிரியாக தன்னை உருவகப்படுத்திக் கொள்வதற்கான முயற்சியை அவர் மேற்கொண்டு வருகிறார். இருப்பினும் அந்த முயற்சிக்கான வெற்றி எந்த அளவுக்கு கிடைக்கும் என்பது மக்கள் அளிக்கக்கூடிய ஆதரவை பொறுத்துதான் நமக்கு தெரிய வரும். இருப்பினும் மக்கள் கூட்டம் மிக அதிகமாக வருவதை நாம் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே திருச்சி தொடங்கி அரியலூர், அதற்கு அடுத்தபடியாக பல்வேறு ஊர்களில் அவர் பயணப்பட்டு அதிகமான கூட்டங்களை அவர் காட்டக்கூடிய ஒரு சூழல். குறிப்பிட்ட நேரத்தில் தனது பரப்புரையை மேற்கொள்ள முடியாமல் மக்கள் வெள்ளத்தில் தாமதமாகவே அவர் தனது பரப்புரையை முன்வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இன்றைக்கு நாமக்கல்லிலும் அதே நிலை தொடர்ந்திருக்கிறது. ஏறக்குறைய 6 மணி நேரத்திற்கு பிறகு நாமக்கல்லில் தன்னுடைய கருத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக கரூர் நோக்கி அவர் புறப்பட்டிருக்கிறார். இனி கரூரில் என்ன பேச போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் நிலவுகிறது. ஒப்பீடு செய்யக்கூடியதை விஜய் தவிர்க்க இயலவில்லை. குறிப்பாக நேற்றைக்கு இதே கரூர் மாவட்டத்தில் பயணம் மேற்கொண்ட போது எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்ட சுற்றுப்பயணம், அவர் முன்வைத்த கருத்துக்கள், அரசியல் ரீதியிலான பிரச்சனைகள், அதற்கான தீர்வுகள், அரசியல் ரீதியிலான குற்றச்சாட்டுகள் என்ன விதமாக அவர் முன்வைக்கிறார் என்ற ஒப்பீட்டையும் அவர்கள் முன்வைக்க தவறுவதில்லை. சில நாட்களுக்கு முன்பாக நாமக்கல்லில் அவர் பரப்புரை பயணம் மேற்கொண்ட போது இதே கிட்னி திருட்டு விவகாரத்தை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். கடந்த காலத்தில் அதிமுக கொண்டு வந்த திட்டங்கள், திமுக தற்போது நாமக்கல் பகுதியில் என்ன செய்து கொண்டிருக்கிறது, நாமக்கல் பகுதிக்கான தேவைகள், திட்டங்கள் என்ன என்று அங்கு இருக்கக்கூடிய மக்கள் சார்ந்த பிரச்சனைகள், அந்த பகுதி சார்ந்த பிரச்சனைகளை முன்வைத்து அவர் பேசியதையும் தற்போது விஜய் பேச்சோடு ஒப்பிட்டு பேசுவதையும் நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக மக்கள் பிரச்சனைகள் குறித்த புரிதல் இன்னும் பல்வேறு இடங்களுக்கு செல்லக்கூடிய அந்த ஒரு நிலை உருவாக வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே தமிழக மக்களை நோக்கி வெற்றி பேரணியில் தமிழ்நாடு வரலாறு திரும்புகிறது என்ற ஒரு சுற்றுப்பயணம் அறிவிக்கப்பட்ட போதே பெரும் எதிர்பார்ப்பு எழுந்தது. அதற்கு பிறகு சனிக்கிழமைகளில் மட்டுமே சுற்றுப்பயணம் என்று டிசம்பர் வரை அந்த தேதி அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு ஒரு பெரிய விமர்சனம் என்பதும் முன்வைக்கப்பட்டது. சனிக்கிழமைகளில் மட்டும் ஊருக்கு சென்று பிரச்சாரம் செய்வதன் மூலமாக எப்படி ஒரு மக்கள் ஆதரவை தமிழக வெற்றிக் கழகம் பெற முடியும், அதற்கான சாத்தியம் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டது. அதற்கும் கடந்த காலங்களில் பிரச்சாரத்தின் போது அவர் பதிலளித்ததை நாம் பார்த்தோம். சனிக்கிழமை விடுமுறை நாள் என்பதால் அந்த தருணத்தை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். மற்ற தருணங்களில் வரும்போது மக்களுக்கு எந்த விதமான இடையூறும் இருக்கக்கூடாது என்ற வகையிலேயே சனிக்கிழமைகளில் நான் என்னுடைய சுற்றுப்பயணத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்ற வகையில் அவர் சொல்லியிருந்தார். இருப்பினும் அவர் ஒரு மாவட்டத்தில் ஒரு பகுதியில் மட்டும் பரப்புரை ஆற்றிவிட்டு செல்லக்கூடிய அந்த நிகழ்வும் என்பது விமர்சனம் பார்வையை பெறுகிறது. நாமக்கல்லை பொறுத்தவரை 15 நிமிடத்திற்குள்ளாக தனது உரையை முடித்துக் கொண்டிருக்கிறார். இனி அடுத்தபடியாக கரூர் மிக முக்கியமாக அரசியல் ரீதியிலாகவும் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு மாவட்டம், நகரம். அந்த பகுதியில் அவர் என்ன விதமான பரப்புரையை முன்னெடுக்கப் போகிறார், என்ன விதமான எதிர்வினை அதற்கு வரப்போகிறது என்பதையும் இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம்.